சண்டே ஈவினிங் எங்கேயாவது கிளம்பலான்னு சொல்லி நம்ம புறப்பட்டோமா தான் ஏதாவது ஒரு தடங்கல் வரும். அதுபோல தான் இன்றைக்குமே அமைதியாக இருந்த மேகம் தூறலாக போட ஆரம்பிச்சிருச்சு. அதை பொருட்படுத்தாமல் நாங்கள் கிளம்பிட்டோம். தம்பிக்கு இந்த வாரம் ஷூ எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு கடைக்கு போய் பார்த்தோம். தம்பி கால் சைஸ் சொன்னதுமே அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கடைக்கு வந்து கேட்டோம். கேட்டதுமே இருக்குது, வாங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தம்பி கால் சைஸ் பெருசுங்கிறதுனால அப்படியே கிடைச்சாலும் ரேட்டு ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த கடையில் அந்த மாதிரிலாம் சொல்லலை, கரெக்டான ரேட்டு சொல்லியிருந்தாங்க. நான் தம்பிக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஷூ எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஃபாதர்ஸ் டே. ஃபாதர்ஸ் டேங்கிறதுனால அவங்க அப்பாவுக்கு தான் ஏதாவது நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்துருக்கணும். நாங்கள் எதுவும் செய்யலை. ஆனால் உங்கள் அப்பா வந்து வீட்டிலேருந்து வரும்போது ஷூ மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது திடீர்னு வாங்க போகலாம், சர்க்கஸ் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவருக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கறது கிஃப்ட் கொடுக்கறத விட்டுட்டு அவர் எங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்த மாதிரி இருந்தது.